துருக்கி மொழியில் வந்து பால்கன் அப்படின்னா மலைகள் அப்படின்னு பேர். இப்போ நான் போயிட்டு வந்த பால்கன் கண்ட்ரிங்கிறது வந்து பொதுவாகவே எந்த டூர் ஆப்ரேட்டரும் இதை ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய ஏக்கர் கணக்கான விவசாய பூமிகள். நம்ம ஊரில் மாதிரி அரை சென்ட்டுக்கு ஒரு வா வாய்க்கால்லாம் கிடையாது அங்கே. நான் தான் நிறைய கண்ட்ரி பார்த்துருப்பேன், அப்படி நான் தான் பெரிய அப்பா டக்குன்ற ஓரளவுக்கு மமதையோடு தான் நான் போனேன்.
நீங்கள் தான், நான் தான் அறிவாளி. வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் புத்தன்.
இந்த முறை உங்களை மீட் பண்ணுறது ஒரு புதிய அனுபவத்துக்காக. என்னென்னா, நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை வெளிநாட்டு பயணங்கள் பண்ணுறீங்க. பொதுவாக பயணங்கள்லேயே உங்களுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த முறை பால்கன் கண்ட்ரிஸ்க்கு போயிட்டு வந்திருக்கீங்க. எத்தனை நாடுகளுக்கு போனீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கடந்த இருபத்தி நாலாம் தேதி காலையில் பால்கன் கண்ட்ரி கிளம்புனோம். மொத்தம் ஒரு சேலத்தில் இருக்க ஒரு டூர் ஆப்ரேட்டர் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழகத்துலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு இருபத்தி ஏழு பேர் வந்திருந்தாங்க. ஒரு சென்னையிலேருந்து ஃப்ராங்க்ஃபர்ட், ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து கிரீஸ் போயிட்டு அங்கேருந்து பேருந்து பயணம் அது. ஸோ பால்கன் கண்ட்ரீஸ் அப்படின்னா இது பால்கன் மவுண்டைன் இருக்குது. அது செர்பியா பல்கேரியா வழியாக travel ஆகிற ஒரு மலை. ஸோ அதை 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 சூழ்ந்து அதை சார்ந்து அதை சூழ்ந்து இருக்கிற ஒன்பது கண்ட்ரீஸ் இருக்குன்னா ஒன்பது நாடுகள் இருக்குது பால்கன் கண்ட்ரீஸ்னா.
அது சூழ்ந்து எத்தனை நாடுகள் இருக்குது?
ஸோ துருக்கி மொழியில் வந்து பால்கன் அப்படின்னா மலைகள் அப்படின்னு பேர். மலை, அது சார்ந்த விஷயங்கள். நம்ம ஊரில் சொல்லணும் இல்லையா, குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடம் இல்லையா, அது மாதிரி பால் டர்க்கிஷில் வந்து பால்கன் அப்படின்னா மலை சார்ந்த தேசங்கள்னு பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மலைக்கு இந்த பக்கம் இருக்கிற தேசம்னு பேர். ஒரு ஒன்பது நாடுகள் வந்து பால்கன் கண்ட்ரீஸில் வருது. அந்த ஒன்பது நாடுகளுக்கு நான் போன கூடுதலாக பாரிஸ் பிரான்ஸுக்கும் போயிருந்தேன். அது ஏன் பிரான்ஸுக்கு போகிறதுக்கான காரணம் சொல்லிடுறேன், கம்பல்சரியாக போய் ஆகணும். ஏன்னா அந்த ஷெங்கன் கண்ட்ரியில் வருது இது. இந்த பால்கன் கண்ட்ரீஸுங்கிறது விசா வந்து எங்களுக்கு இந்த ஃப்ரெஞ்சு விசா தான் கொடுத்தாங்க.
ம் அந்த பாஸ்போர்ட் இதில் விசா இல்லை. ம் ம்
அதனால் ஆஸ் பர் ரூல் வந்து எய்தர் போகணும், இல்லை வரும்பொழுது அங்கே டச் பண்ணணும். அதனால் வரும்பொழுது பாரிஸ்க்கு ஒரு நாள் இருந்துட்டு வந்தோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பால்கன் கண்ட்ரீஸ் மொத்தம் எத்தனைன்னா Greece, North Macedonia, Montenegro, Albania, Bosnia, Serbia, Romania, Croatia and Bulgaria. மொத்தம் ஒன்பது கண்ட்ரி பால்கன் கண்ட்ரியில் வரும்.
இது இந்த நாடுகளோட தனித்துவம் என்ன சார்? இந்த பால்கன் கண்ட்ரிஸில் நீங்கள் பார்க்குற ஒரு ஒற்றுமை அல்லாட்டியும் ஒரு தனித்துவம்னு என்ன சொல்லலாம் நீங்கள்?
பொதுவாகவே புத்தன், நம்ம ஊரில் டூர் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே யூரோப் ட்ரிப் அப்படின்னு ஆர்கனைஸ் பண்ணுவோம்.
Singapore, Malaysia, Ilangai, Europe, Dubai, Kuwait,
இது கரெக்ட். இது இது ஜென்ரலாக நடக்கிறது. அதில் யூரோப்புங்கிற ஸ்பெசிஃபிக்காக ரெண்டே ரெண்டு டூர் பேக்கேஜ் தான் பொதுவாகவே இருக்கும். ஒன்று வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து சுவிட்சர்லாந்து வரைக்கும் இருக்கிற ஒரு ட்ரிப். அது ட்ரெயின் அப்படியே போயிட்டு சுவிட்சர்லாந்து போயிட்டு ரிட்டர்ன் வர்றது பொதுவாக நிறைய பேர் பண்ணுறது.
அந்த ரெயின் நதிக்கரை ஓரம். ம்
அதற்கு அடுத்த லெவலில் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் போவாங்க. ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ்னால் அது அஞ்சு கண்ட்ரி இருக்குது, அது ஒரு தனி பேக்கேஜ் இருக்குது.
இந்த நியூசிலாந்து, ஸ்காட்லாந்து அந்த அது இல்லை,
இல்லை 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 நியூசிலாந்துங்கிறது தனி காண்டினென்ட்டு.
அது வேற.
ஸ்காண்டினேவியன் என்ன வரும்னா Finland, Sweden, Norway, Denmark, இதெல்லாம் ஸ்காண்டி ஸ்காண்டினேவியன் வந்துடும்.
Denmark, Denmark okay.
இது ரெண்டாவது கேட்டகரி. இப்போ நான் போயிட்டு வந்த பால்கன் கண்ட்ரிங்கிறது வந்து பொதுவாகவே எந்த டூர் ஆப்ரேட்டரும் இதை ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுக்கான பேட்டர்னேஜ் கம்மி, நிறைய பேர் இதுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஃபாரின் போனோம் அப்படின்னா உயர்ந்த கட்டிடங்கள், அழகழகான மாளிகைகள், பாரிஸ் போனால் டவர், பீச், இப்படி தான் இருக்கணும். இது அப்படிப்பட்ட கண்ட்ரிஸ் கிடையாது.
இது ஒரு கிராமப்புறங்கெல்லாம் இருக்கும், சும்மா அந்த லைஃப்பை பார்க்கலாம்.
அதுதான் சொல்லுவாங்க. இது வந்து நிறைய முறை ஃபாரினுக்கு போனவங்க தான் இந்த இந்த மாதிரி ட்ரிப்புக்கு வருவாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஃபாரின் யூரோப் எப்படின்னு நினச்சி வந்தவங்களுக்கு சிறிதளவு கொஞ்சம் ஏமாற்றத்தை கூட இந்த பயணம் தரும்.
ஏடா அங்கே பசுமாடு மேயறதை நான் ஏன்டா இங்கே வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க.
இந்த France to Europe, France to Switzerland பணக்காரத்தனமான யூரோப், ஸ்காண்டினேவியா அப்படி தான். ஆனால் பால்கன் கண்ட்ரி அப்படி பணக்காரத்தனமான நாடுகள் அல்ல. அதுக்காக ரொம்ப வறுமைக்கு கீழ் உள்ள நாடும் கிடையாது. அந்த பிரான்ஸ் டு சுவிட்சர்லாந்து போல ஒரு செல்வச் செழிப்பான நாடு கிடையாது.
ஒரு மிடில் கிளாஸ் நாடு.
எஸ், அவர்கள் ரொம்ப சிறந்த கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கண்ட்ரி எல்லாமே ஒரு அறுபது லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் பாப்புலேஷன் கொண்ட நாடுகள்லாம் ஒன்பது நாடுகளில் உண்டு. ஒரு கிராமத்தனமான இன்னும் யூரோப்பியன் யூனியன்ல சேர துடிக்கின்ற நாடுகள் பல இருக்கிறேன். அதில் இப்போ ஒன்பது கண்ட்ரியில் வந்து ஒரு கண்ட்ரி ரெண்டு கண்ட்ரியில் மட்டும்தான் ஈரோவே செல்லுபடி ஆகுது.
ஆனால் யூரோப் பக்கத்தில் தான் இருக்குது அந்த நாடுகள், அது பக்கத்துலேயே தான் இருக்குது.
எல்லாம் யூரோப் தான், பக்கத்திலே இருக்கிற நாடுகள். யூரோப்பு முழுக்க முழுக்க யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து என்னன்னா ஈரோ தான் கரன்சி. ஆனால் இந்த பால்கன் கண்ட்ரியில் பல நாடுகள்ல இந்த ஈரோ கரன்சி செல்லுபடி ஆகாது. அந்தந்த நாட்டுக்கு அவங்களுடைய ஓன் கரன்சி இருக்கு. அல்பேனியாவுக்கு தனி கரன்சி இருக்கு, மாசிடோனியா மீன் நார்த் மாசிடோனியாவுக்கு தனி கரன்சி, செர்பியாவுக்கு தனி கரன்சி, பல்கேரியாவுக்கு தனி கரன்சி. முக்கியமான அந்த வியாபார ஸ்தலங்களில் மட்டும் அந்த ஈரோ வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. பொதுவாக நான் எல்லா எங்கேயும் அலோவ் பண்ணுறதே கிடையாது. இதுதான் பால்கன் கண்ட்ரிஸ்.
சார், இந்த அனுபவத்தில், இந்த பயண அனுபவத்தில் நீங்கள் பார்த்து வியந்தது, அல்லாட்டி ஒரு ஆச்சரியப்பட்டது, சந்தோஷப்பட்டது, அல்லாட்டி மனம் அமைதி அடைந்தது, அது மாதிரியான இடங்கள்,
இந்த இப்போ நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி புத்தன், இப்போ ஃப்ரான்ஸ்லேருந்து சுவிட்சர்லாந்து போகிறீங்க வைங்களேன், ஹெக்டிக்காக இருக்கும் உங்களுக்கு.
ஒரு ஹில் ஸ்டேஷன்ஸ்.
நிறைய இடங்கள் இருக்கும், பார்க்க வேண்டிய இடங்கள்.
ம்
இப்போ ஃப்ரான்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா ஃப்ரான்ஸ் சுற்றி நிறைய இடம் இருக்குது. ஃப்ரான்ஸுக்கு அடுத்தது போனீங்கன்னா நெதர்லாந்து போவோம், பெல்ஜியம் போவோம். அப்படியே அந்த யூரோ ட்ரெயின் ஏறினோம்னா சுவிட்சர்லாந்துலேயே ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்ப்பதற்கான உயர்ந்த கட்டிடங்கள்லாம் குறைவு. அந்த ஊரினுடைய அழகு, லேண்ட்ஸ்கேப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, கடல், பியூட்டிஃபுல்லான கடல், அது நீர்வளங்கள் அந்த தேசத்தில் நிறைய, எல்லாமே மலை அடிவாரங்கிறதுனால அந்த மலைவாழ் மக்களினுடைய அந்த ஆடு மாடுகள், அவங்களுடைய விவசாயம் பெரிய பெரிய ஏக்கர் கணக்கான விவசாய பூமிகள்.
ம் ம்
நம்ம ஊரில் மாதிரி அரை சென்ட்டுக்கு ஒரு வா வாய்க்கால்லாம் கிடையாதுங்க. ஒரு இரநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கருக்கு வந்து ஒரே நிலமாக தான் இருக்குது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அந்த மக்காச்சோளம் நிறைய விளையுதாங்க. அவங்க வந்து அந்த ட்ரோன்லலாம் வந்து அந்த விவசாயம் தெளிக்கிறதெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க.
அந்த கருவிகளை வச்சு தான் விவசாயமே. ம்
ஸோ ரொம்ப குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடுங்கிறதுனால எங்கேயுமே ஒரு அமைதியாக தான் இருக்குது. யாருமே சத்தம் போட்டு பேச மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து ஒன்பது கண்ட்ரி போகணும்னு சொன்னோம் இல்லையா, ஒன்பது கண்ட்ரி வந்து கிரீஸில் நாங்கள் ஆரம்பித்தோம் பஸ்ஸில். இருபத்தி ஏழு பேருக்கு ஒரு பஸ்ஸு.
மொத்தம் பல்கேரியாவில் போய் நாங்கள் பஸ்ஸை நிறுத்தணும்.
பத்து நாடுகளுக்கு பிறகு பிறகு பல்கேரியா.
ஒன்பது நாடுகளுக்கு பிறகு மொத்தம் நாங்கள் travel பண்ண இடம் எத்தனை கிலோமீட்டர்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். அந்த அல்பேனியாலேருந்து ஒரு டிரைவர், அவருடைய சொந்த பஸ் அது, அவரே ஓனர் கம் டிரைவர், அவர் தான் எங்களை கூட்டிகிட்டு போனார். கிரீஸில் எங்களை பிக்கப் பண்ணார். பல்கேரியா ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணார். ஒரு பத்து ஒன்பது
இல்லை, இதுக்கெல்லாம் பாஸ்போர்ட்டு வெரிஃபிகேஷன்
எல்லாம் எல்லாத்துக்கும் ஷெங்கன் விசா தான்.
ஆ அதை காட்டினா விட்டுருவாங்க.
ஆனால் ஒரு ஒரு கண்ட்ரியை கிராஸ் பண்ணும் பொழுதும் பார்டர் செக்யூரிட்டி நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, கைரேகை எடுக்கிறாங்க, சேப்பா குத்துறாங்க.
ம் பார்டர் ம் லேண்ட் பார்டர் கிராசிங் இது.
லேண்ட் பார்டர் கிராசிங், தரை வழியாக பார்டர் கிராஸ் பண்ணுறதுனால அந்தக்கான சில நேர விரயங்கள் கொஞ்சம் இருக்குது அதில்.
ம் சார், மக்களுடைய அந்த லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி சார் இருக்குது? அவங்க என்ன மாதிரி இருக்கிறாங்க? இப்போ நம்மெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா பொது சாலையிலேயே பயங்கர கோவப்படுறானுங்க, சில சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த நாடுகளில் எப்படி இருக்குது பொதுவான இடங்கள்ல மக்களுடைய மனோபாவங்கள்?
இல்லை, அதில் ஒரு கேள்வி சொல்லும் குறிப்பிட்டு ரொம்ப அழகாக சொன்னீங்க நீங்கள்.
ம்
நம்ம பொதுவாகவே நம்ம கோவப்படுறோம்னு, அதுக்கு வந்து நான் என்ன காரணமாக நினைக்கிறேன்னா, நம்மளுடைய சீதோஷ நிலை ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெயில்,
வெயில் நம்ம ஊரில் அங்கே வந்து எல்லாமே குளு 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 குளுன்னு இருக்கு, இயற்கையே போட்டு வச்ச ஏசி மாதிரி அது. அதனால இப்போ வேர்வை வர மாட்டேங்குது. ஸோ மக்கள் வேர்க்க வேர்க்க இருக்கும்போது தான் பிபி ரைஸ் ஆகும், கோபம் வரும். எல்லாருமே மெதுவாக பேசுகிறாங்க. எல்லோருமே ஆண் முதல் பெண் வரை சிறுவர்கள் வரை எல்லோருமே புகைக்கிறார்கள். எல்லார் வாயிலும் சிகரெட் இருக்கு.
ஒரு ஹீட் தேவைப்படுது.
டீ டீ குடிக்கிறாங்க இல்லையோ, சிகரெட் அங்கே. காஃபி காஃபி கிளப் தான் நிறைய இருக்குது, டீ ரொம்ப குறைவாக இருக்குது, காஃபி ஷாப்ஸ் நிறைய இருக்குது. எல்லா பெண்களும் ஆல்மோஸ்ட் புகைக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை சூழலே ரொம்ப அமைதியாக இருக்குது, நிதானமாக போகிறாங்க. ஒரு இடத்துலையும் ஹார்ன் அடிக்கிறதே கிடையாது. அது எல்லா யூரோப்பியன் கண்ட்ரிலையும், அது இங்கே மட்டுமே கிடையாது. இதுக்கு மிக நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கடந்தோம் சொன்னோம் இல்லையா, ஒரு பத்து பன்னிரெண்டு மொத்தம் பதினஞ்சு நாள் ட்ரிப்பு. அதில் பன்னெண்டு நாள் நாங்கள் பஸ்ஸில் இருந்தோம். பன்னிரெண்டு நாட்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு சற்றேறக்குறைய ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் travel பண்ணோம் புத்தன். நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு நாளைக்கு மூ முந்நூறு கிலோமீட்டர் ஆவரேஜ் சராசரியாக.
ஆயிரத்தி மூணு முப்பது மூவாயிரம் கிலோமீட்டர். ம்
ஒரு நாளைக்கு முந்நூறுனா சென்னையிலேருந்து திருச்சி வரைக்கும் வச்சுக்கலாம். நம்ம டெய்லி அவ்வளோ தூரம் travel பண்ணோம்.
ம் ஆமாம்,
ஒவ்வொரு ஊரில் இறங்குறோம், பார்க்குறோம். ஆனால் அந்த உடல் களைப்போ பயண களைப்போ எதுவுமே இல்லாதது ரெண்டு காரணம். ஒன்று, ரொம்ப சொகுசான பேருந்து ஒன்று. என்னதான் சொகுசான பேருந்து நம்ம ஊர்லேயும் இப்போ வந்துடுச்சு, ஆனால் சொகுசான சாலைகள் மிகப்பெரிய காரணம்.
சாலைகள் அதுவும் பத்து நாடுகளுக்கும் ம்
ஒரே விதமான சாலைகள் என்டையர் யூரோப்புக்கும் நான் பார்த்துட்டு இருந்தேன் புத்தனை. இது குறிப்பாக நான் நோட்ஸே எடுத்தேன். அதை அல்பேனியாவை தாண்டி ஒரு கிராமத்துக்குள்ளே பஸ்ஸு போச்சு. வழி மறந்துட்டார் டிரைவருக்கு. ஜிபிஆர்எஸ்ல கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்றதுனால பேருந்து வந்து கிராமத்துக்குள்ளே போயிடுச்சு. ஒரு முக்கால் மணி நேரம் கிராமத்துக்குள்ளேயே சுற்றணும். நம்ப மாட்டீங்க, ஹைவேஸில் எந்த அளவுக்கு சாலை அமைப்பு அழகாக இருக்கிறோ கிராமப்புறங்கள்லையும் அதே சாலை, கூட்டமே கிடையாது.
அதுக்குள்ள
இன்ஃபேக்ட் வெஹிக்கிளே கிடையாது அங்கே. ஏதோ ஒரு கார் ஒன்று ரெண்டு போது ஒரு மணி நேரத்தில் ஒரு கார் கூட நாங்கள் பார்க்கல. ஆனால் தேசிய நெடுஞ்சாலையில் என்ன தரமான சாலையோ கிராமத்திலே அதே சாலை இருக்கு. அது என்னை ரொம்ப ரொம்ப வியக்க வைத்தது.
ஆனால் மக்கள் பெருக்கம் வந்து குறைவான மக்கள்கள்.
மக்கள் தொகை ரொம்ப குறைவு.
இன்னொன்று சரி, இப்போ நம்ம தஞ்சை பெரிய கோயிலுங்கிறோம், பெரிய கோட்டைங்கிறோம், செஞ்சி கோட்டைங்கிறோம், அது மாதிரியான பிரம்மாண்டமான மானுமெண்ட்ஸ் வந்து அந்த நாடுகள்ல இருக்கா?
இதை இதை நான் குறிப்பாக சொல்லணும்னு நானே ஆசைப்பட்டேன். இது ஆக்சுவலாக அந்த ஊரில் வந்து சில விதிமுறைகள் வச்சுருக்காங்க புத்தன். இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னா, இப்போ எங்கள் கூட மேனேஜர், டூர் மேனேஜர் தமிழ் தெரிஞ்ச ஒருத்தர் நம்ம ஊருக்காரர் வரார், கம்பெனி ஆப்ரேட்டர் டூர் மேனேஜர் வரார். அவர் வந்து அவருக்கு சில ரெண்டு மூணு போயிட்டு வந்திருக்கிறாரு. அவர் அந்த இடத்த எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அந்த ஊர் சட்டம் பிரகாரம் அவர் பண்ணக்கூடாதான். நீங்கள் லோக்கல் கைடு என்கேஜ் பண்ணியே ஆகணும்.
அந்தந்த நாடுனா அந்தந்த நாட்டுக்குரிய ஒரு கைடு.
அவன் ஆத்தரைஸ்டு லோக்கல் கைடு இருக்கான். அரசாங்கம் அவனுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. அவன் வந்து ஒன்று இங்கிலீஷில் தான் சொல்கிறான், ஆண் பெண் யாரோ ஒருத்தர் இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கம்பல்சரி அவங்க தான் நம்ம என்கேஜ் பண்ணி ஆகணும். உன்னோட கைடு வச்சு நீ பண்ணக்கூடாது. ஒன்று வேலை வாய்ப்பு. ரெண்டாவது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ஒன்றுமே இல்லாத சின்ன ஒரு கட்டடத்தை வந்து அரை மணி நேரம் சிலாகித்து பேசுகிறாங்க. எனக்கு அதெல்லாம் தூக்கி வாரி போட்டது. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து எப்பேற்பட்ட கோயில்கள், நூற்றாண்டு பழமை வாய்ந்த கட்டிடங்கள், வரலாற்று பொக்கிஷங்கள் இவ்வளோ இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்மளால் மார்க்கெட்டிங் பண்ண முடியலையேன்ற ஏக்கம் இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க வந்து உப்புக்கல்ல வைரக்கல் மாதிரி வியாபாரம் பண்ணுறான். இயற்கை நமக்கு வைரக்கல்லே கொடுத்துருக்கு, நம்ம உப்புக்கல்ல விட ரொம்ப சாதாரணமாக ட்ரீட் பண்ணுறோம். மார்க்கெட்டிங் கெப்பாசிட்டி நம்மகிட்ட இல்லை.
சார், இப்போ இந்த வெளிநாடு பயணங்கள் இருக்குல்ல, இப்போ இந்த பால்கன் கண்ட்ரிஸ் நீங்கள் ரொம்ப தனித்துவமாக தெரிஞ்சது என்ன உங்களுக்கு ஒரு மன உணர்வில்? இப்போ போயிட்டு வந்த அனுபவத்தில் மனசில் அந்த பால்கன் கண்ட்ரிஸை நினைக்கும் போது உங்களுக்கு தோன்றது என்ன? அந்த இயற்கையா, அப்படி அந்த மக்களுடைய அந்த பண்புகளா?
மக்களுடைய அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிற அந்த வாழ்க்கை நெறிமுறை. நான் சொன்ன பார்த்தீங்களா கிராமம், அந்த கிராமத்துக்குள்ளே போயிட்டோம். எல்லா கிராமத்துலையும் சிக்னல் இருக்குது. நான் சொல்கிறது வெஹிக்கிள் மூமெண்ட்டே இல்லை, யாருமே இல்லை. ரெட்டு சிக்னல் இருக்குது. எங்கள் ஒரு பஸ்ஸு மட்டும்தான் நிற்குது, யாருமே நிற்கல. கரெக்டாக சிக்னல் நிற்கிறாங்க அவங்க. அந்த கிராமத்தில் யாருமே கிடையாது. இருந்தாலும் அந்த சாலை விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிற அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை வியக்க இது வியக்க வைக்குது. இது என்டையர் யூரோப் மேலை நாடுகள் முழுக்க அப்படிதான் இருக்கு.
இப்போ நீங்கள் அந்த பத்து நாடுகளுக்கு போகும்போது சார் லோக்கல் ஃபுட்டு சாப்பிட்டீங்களா?
பெரும்பாலான இடத்துல லோக்கல் ஃபுட்டு தான் புத்தன். ஏன்னா பொதுவாகவே நான் சொன்ன ஆ இந்தியன் ரெஸ்டாரண்ட் ரொம்ப ரொம்ப கம்மி அங்கே.
அவங்க என்ன சார் சாப்பிட்றாங்க? இல்லை தேவையில்லை, இல்லை நீ அங்கே போய் ஏன் இட்லியை சாப்பிடணும்?
தேவை ஏன் இல்லைன்னா அதனால தான் அங்கே இந்தியர்களே கிடையாது.
அதான்.
ஒரே ஒரு இடத்துல குரோஷியாவில் மட்டும் ஒரு பாகிஸ்தானி ஃபேமிலி ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வந்து பிரியாணி பண்ணி கொடுத்தாங்க. இந்தியன் அவங்க சாயா போட்டு கொடுத்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு இடத்துல வந்து ருமேனியாவில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருந்தது, கரி கிங்குன்னு ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க. பொதுவாக அவங்களுடைய உணவுல வந்து பன்றிக்கறி, மாட்டுக்கறி, சீஸ் இது முழுக்க முழுக்க இருக்கு. சாசேஜ் இருக்குது எல்லா இடத்துலையுமே. Chicken sausage, pork sausage, beef sausage. Mutton ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இதுதான் ஃபிஷ் எங்கேயுமே நாங்கள் சாப்பிட முடியல. மேபி எங்களுக்கு கொடுக்கலையா என்னன்னு தெரியல. அதுக்கான அவங்க பெருசாக செலவு அதிகன்றதால கொடுக்கல போல இருக்குது. மற்றது எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸு, ப்ரெட்டு, ஜாம், எல்லா ஹோட்டல்லையும் முட்டை. சைவக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் புத்தன். அதுவும் சுத்த சைவம் போனாங்கன்னா கொஞ்சம் சிரமப்படணும். பிரெட்டோட தன்னை திருப்திப்படுத்திக்க வேண்டியதுதான்.
அங்குள்ள நகரங்கள் எப்படி சார் இருக்கு? மாடர்னைஸ்டா இருக்கா எப்படி?
எதிர்பார்க்கப்பட்ட அளவுக்கு மாடர்னைஸாக இல்லை புத்தன். இப்போதான் வளர்ந்துன்னு வருது. சில தேசங்கள் வந்து யூரோப்பியன் யூனியன்ல இன்னும் சேரவே இல்லை. இப்போ மாண்டினிக்ரோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, சில யூரோப்பியன் யூனியன் சில கண்டிஷன்ஸ் போட்டிருக்கு. கல்வி திட்டத்தை வந்து நீ இந்த லெவலில் கொண்டு வரணும், சாலை அமைப்பு இப்படி இருக்கணும், அந்த சில சட்டத்திட்டங்கள்லாம் இப்படி கொண்டு வரணும்னு ஈக்குவல் பண்ணாதான் யூரோப்பியன் யூனியன்ல சேர்க்குறாங்க. அதனால நான் பார்த்த இந்த ஒன்பது பால்கன் கண்ட்ரியில் ஒரு சில கண்ட்ரியை தவிர மற்ற கண்ட்ரி யூரோப்பியன் யூனியன்ல சேரலை. சேர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க, ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க.
இண்டஸ்ட்ரியெல்லாம் எப்படி சார் இருக்கு டெவலப்மெண்ட்ஸ்?
அங்கே இண்டஸ்ட்ரியல் லெவலில் அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கிறதுனால விவசாயம் சார்ந்த தொழில் தான் அங்கே இருக்குது.
இது விவசாயம் தான் அங்கே பெரிய பிரதானமாக இருக்கு.
புகைப்போக்கிகளோ கனரங்க அது மாதிரி பெருசாக
உங்களை மாதிரி மற்றவங்க உங்களோட வந்தாங்களே சார், இவ அவங்களாம் என்ன ஃபீல் பண்றாங்க இந்த பயணத்தை பத்தி?
ரொம்ப நிறைவாக பார்த்தாங்க எல்லாருமே. அதில் பெரிய நானே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா புத்தன், நான் நினச்சேன் வந்து ஏதோ ஒரு சேலத்துலேருந்து டூர் ஆப்ரேட்டர் பண்ணுறாரு, தமிழ்நாட்டிலேருந்து எல்லாரும் வராங்க. ஸோ நான் சென்னையிலேருந்து இருக்கிறேன். அப்போ வந்து நான் தான் நிறைய கண்ட்ரி பார்த்துருப்பேன், அப்படி நான் தான் பெரிய அப்பா டக்குன்ற ஓரளவுக்கு மமதையோடு தான் நான் போனேன்.
நீங்க தான், நான் தான் அறிவாளி.
ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது புத்தன், வந்த இருபத்தேழு பேரில் குறைவான கண்ட்ரி பார்த்தவன் நான் தான்.
ம் அங்கெல்லாம் போயிருக்காங்க
அவ்வளோ கண்ட்ரிஸ் பார்த்தோம், ஐம்பது கண்ட்ரி, எழுபது கண்ட்ரி, எண்பது கண்ட்ரி.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க.
தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் இத்தனைக்கும் எல்லாமே வந்து கிராம கிராமம்னா அந்த திருப்பூர், அப்புறம் வந்து கோயம்புத்தூர், அப்புறம் கொம்பை, இது மாதிரி போன இது பிலிப்பைன்ஸ் போயிருந்தேன்.
ஆ ம்
அங்கே நாகப்பட்டினத்தை தாண்டி ஒரு சில ஸ்கூல்ஸ் நடத்துகிறாங்க, ரெண்டு பெட்ரோல் பங்க் வச்சுருக்காங்க.
ம்
அவங்களாம் எண்பது கண்ட்ரி பார்த்துருக்காங்க. பெங்களூர்லேருந்து ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்திருந்தார், தொண்ணூறு கண்ட்ரி பார்த்துருக்காரு. அவர் இன்னும் பத்து கண்ட்ரி பார்க்கணும்.
இப்போ நான்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லையே, நாங்கள் ஒன்றும் ஜீரோ.
நீங்கள் நெகட்டிவ்ல இருக்கீங்க, அப்படிதான் இருக்கு. இதுல இன்னொரு என்னை வியக்க வைத்த விஷயம் என்னன்னா புத்தன், பெண்கள் தனியாக வருகிறார்கள். வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்.
பெரிய விஷயம்.
ஒரு எழுபது எழுபது எழுபத்தைந்து வயது முதிக்கத்தக்க பெண்கள் வராங்க.
நம்ம பஸ்லயே வர மாட்டேதுங்க இப்போ.
என் கூட டிராவல் பண்ணவங்க ஒரு அறுபது எழுபது அறுபத்தெட்டு வயசு கார்பரேட் செக்ரட்டரி அந்தம்மா அந்தம்மா தனியாக வராங்க. எனக்கு பிள்ளைங்களா இருக்குது சந்திரசேகர், நான் I want to travel எவ்ரிவேருங்கிறாங்க. Reserve பேங்க்ல ரிட்டையர் ஆன ஒரு லேடி. இப்போ இந்த ட்ரிப்பு வந்து பால்கன் கண்ட்ரீஸ்க்கு மூணு லேடிஸ் பாம்பேலேருந்து வந்திருந்தாங்க.
ம்
மூணு பேரும் தனித்து எல்லாமே எழுபதுகள் அறுபதுகளின் இறுதி, எழுபதுகளின் தொடக்கம். அவங்க என்ன சொல்றாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்க்கணும், சில இடத்துல வர முடியலன்னா நான் இன்னைக்கு வந்தல வரலங்கிறாங்க.
அந்த இடத்துல ஒரு இடத்துல நின்றுக்கிட்டே நான் நின்றுக்கிறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கு, வேண்டாங்க, நான் பஸ்ல இருக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கன்றாங்க. வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த அவா அந்த எழுபது வயது ஆண்கள் பெண்கள் இருக்கு.
சார். பணத்துக்கும் பயணத்துக்கும் தொடர்பு இருக்கா? இப்போ அவர்லாம் என்ன சார் வசதியான ஆள் போயிட்டு வந்துட்டு இருக்காரு, நம்மள்ட்ட என்ன சார் இருக்குன்னு பொதுவான ஒரு புலம்பல் இருக்குல்ல, அது உண்மையாங்கிற?
பணம் பயணத்திற்கு தேவை புத்தன், ஆனால் மனம் இருந்தால் மார்க்க பந்துன்னுவாங்களே,
ஆமா, அதை பத்தி யோசிச்சா அதுல ஒரு பிளானிங் பண்ணலாம்.
அதற்காக ரொம்ப பெரியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம இந்த இந்தியாக்குள்ள நீங்க பார்க்கறது எவ்வளவு செலவாகுதோ அதோட குறைவாக தான் ஆகும்.
இப்போ இந்த பால்கன் கண்ட்ரிஸுக்கு எவ்வளோ சார் பட்ஜெட்டு?
சரி, பட்ஜெட் வந்து நாலே கால் லட்சம் ஆச்சு. சென்னை ஏர்போர்ட்ல அவங்க எங்களை கூப்பிட்டு போனாங்க. உங்களுக்கு கல்வி அறிவோ பயண அறிவோ எந்த ஞானமும் தேவையே கிடையாது. ஐயோ ஃபாரின் போகிறோம் நமக்கு அது தெரியணுமே இது தெரியணுமே, நோ.
அந்த டூர் மேனேஜர் ஏர்போர்ட்டில் உங்களை வந்து உங்களுக்கு ஒரு பேக் ஒன்று கொடுத்து உங்களுடைய பாஸ்போர்ட்லாம் அங்கேயே தான் கொடுக்குறாங்க. அவங்க எல்லா பயண குறிப்பையும் என்னென்ன பண்ணணும், தமிழில் எல்லா குறிப்பும் இருக்குது, ஆங்கிலத்தில் எல்லா குறிப்பும் இருக்குது. கூடவே வராரு. சாப்பாடுலேருந்து காஃபி டீ தண்ணி வாங்கி கொடுக்குறதுலேருந்து ஊரை விளக்கம் கொடுக்கறதுலேருந்து ஹோட்டலில் ரூமை செக்இன் பண்ணுறதுலேருந்து செக் அவுட் பண்ணுறதுலேருந்து பஸ்ஸு ஏற்றுறதுலேருந்து திருப்பியும் சென்னை விமான நிலையத்தில் விடுற வரைக்கும் அவங்க பார்த்துக்கிறாங்க. அதனால் எந்த விதமான பயம் இல்லாமல் நம்ம பயணிக்கலாம். இது நிறைய பேர் பயணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். பயணம் அறிவை வளர்க்கும் என்பதில் இருவேறுபட்ட கருத்தே கிடையாது.
நீங்க தொடர்ந்து பயணங்கள் பண்றீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை அந்த பயணங்கள் கொடுத்துருக்கு?
உலகத்தை உற்று நோக்குகிற பார்வை வேறுபடுகிறது புத்தன். நம்மெல்லாம் முதல்ல ஒரு நான் ஒரு வழக்கறிஞர், ஒரு போராட்ட குணம் எப்பவுமே இருக்கும் நமக்கு. இந்த பயணங்கள் அதிகமாக அதிகமாக யாரையும் பகச்சிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தோணுது. உலகம் வந்து ரொம்ப பெருசு. என்னுடைய கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு அண்ணன் தம்பி நாலு பேர் சண்டை போடுவாங்க. மா பங்காளி வாய்க்கால் வரப்பாலத்தை உங்களை நீ கிராமத்தை உங்களுக்கு தெரியும், வரப்பு இங்கே தள்ளி வச்சுட்டான், ஒரு அடியை இங்கே தள்ளி வச்சுட்டான்னு தகராறுலாம் இருக்கும். நான் ஒவ்வொரு விமான பயணத்தின் போதும் ஜன்னல் ஓரம் எடுப்பேன். அந்த ஜன்னல் ஓரத்துலேருந்து கண்ணாடி கதவு வழியா அப்படி பார்ப்பேன்.
ஏக்கர் கணக்கில் லேண்டை பார்ப்பீங்க.
கடவுள் ஏக்கர் ஏக்கர் கோடிக்கணக்கான ஏக்கர் கணக்கு உலகத்தில் உருவாக்கியிருக்காரு. அங்கே மனிதன் நடமாட்டமே இல்லை. ஆனால் பக்கத்து வீட்டுக்கு அவனுக்கு இந்த ஒரு செவுரு டாய்லெட் செவுரு தள்ளி வச்சுட்டான்றதுக்காக மக்கள் போடுகிற போராட்டத்தை பார்க்கும்போது மேலேருந்து சிரி சிரிப்பாக தான் இருக்கும் அதை பார்க்கும் பொழுது. ஸோ பயணம் வந்து என்னுடைய வாழ்க்கையை பண்படுத்துகிறது, பண்பட்டு இருக்கிறது என்பதை நான் உறுதியிட்டு சொல்லுவேன்.
ஒவ்வொரு மனிதனும் பயணம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கம்பல்சரி பண்ணணும் புத்தன், கம்பல்சரி பண்ணணும்.
ம்.
நம்ம இந்தியாவே டூரிசத்துக்கு இந்தியா அவ்வளோ பொக்கிஷமாக இருக்குது. நம்ம இன்னும் நம்ம இந்தியாவை சரியாக உலகத்தை எடுத்து காட்டலை. இப்படி இருக்கு நம்ம நம்மளும் போய், ஏன்னா நம்ம போய் பார்க்கல, அதனால நம்ம ஊர் பெருமை நமக்கு தெரியல.
நம்மளும் போய் பார்க்கல
சரி, நம்ம கிட்ட இருக்கிற பைக் வந்து சாதாரணமான பைக்கு, வீணா போன பைக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் வெறுங்காலோட ஒருத்தர் நடக்கும்போது தான் அந்த பைக் நம்ம எவ்வளோ பெருமை நமக்கு தெரியுது. சின்ன சின்ன விஷயத்தை அவங்க எவ்வளோ பெருமையாக சொல்லும் பொழுது, ஏன்னா எங்கள் ஊரில் இதை மாதிரி நூறு மடங்கு வச்சுருக்கோம், நாங்கள் சைலண்டாக போகிற மாட்டான்னு சொல்லும் போது தான் கஷ்டமாக இருக்குது. கடற்கரையெல்லாம் அங்கே போய் பார்த்தோம், சின்ன கடற்கரை, இந்த பாண்டிச்சேரி சைஸில் ஒரு கடற்கரை வச்சிருக்காங்க அல்பேனியா பக்கத்தில். அதை வந்து அவ்வளோ அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணி அதை ஐ மீன்
சார். கிரீஸ்ன்னு சொல்லும்போது அதில் ரொம்ப மானுமெண்டெல்லாம் நிறையா இருந்திருக்குமே. கிரேக்க நாடு தானே கிரீஸ்.
எஸ் நான் வந்து கிரேக்கல் ஏதன்ஸுக்கு நாங்கள் போகல.
ஆ
ஏன்னா கிரேக்கத்துக்கு மட்டும் போகணும்னா புத்தம் கிரீஸ் நேட்டுக்கு ஏழு நாள் தேவை, தனி பேக்கேஜே இருக்குது. பெரிய கண்ட்ரி, கிரீஸுக்கு மட்டும் தனி பேக்கேஜ் இருக்குது.
கிரீஸுக்கே தனி பேக்கேஜ்.
ஆனால் அது போக முடியாதுங்கிறதுனால ஒரு ஒரு நாள் கிரீக்கில் வந்து நாங்கள் தெசலாங்கினான்னு ஒரு ஊர், அங்கே தான் இறங்கணும். அதுவே ஒரு ரொம்ப ஏதன்ஸ்லேருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி அது. அது ஒரு செகண்ட் டயர் சிட்டி தான் அது. அங்கேயே வந்து அந்த சிலைகளும் சிற்பங்களும் பிரம்மாண்டங்கள், அந்த பளிங்குல சிலைகள் அவங்க வச்சு அவங்க மிரட்டிருக்க விஷயம், ஊருக்கு நடுவில் மிகப்பெரிய சர்க்கிள் வச்சு ஒரு ஐம்பது அடி நூறு அடியில் தூணை வச்சு அதுக்கு மேலே பறக்கும் குதிரையை வச்சு அந்த பக்கத்தில் இந்த மாசிடோனியா போகும்போது அலெக்சாண்டரோட எக்ஸாக்ட் எக்ஸாக்ட்லி அது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பார்த்தேன்.
அந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸில் வர்ற அந்த இது மானுமெண்ட்ஸ்.
அந்த சீரியல்ஸில் வர விஷயங்கள்லாம் நான் ரொம்ப நான் நிறைய எடுத்திருக்காங்க. டிராகுலா எடுத்த அந்த கேசில் நான் பார்த்தேன். அந்த தேசங்கள் முழுக்க கேசில்ஸ் நிறைய இருக்குது. கேசில்ஸ்னால் அரண்மனைகள், அந்த ராஜாக்கள் ஆண்ட அரண்மனைகள்.
அரண்மனைகள் அரண்மனைகள்.
ஒட்டமானுடைய ஒட்டமான்ங்கிறது ஒரு முஸ்லீம் பேரரசு. அவங்க தான் வந்து கிரீஸ் தேசத்து மேலே படையெடுத்து என்டையர் கிரீஸை கேப்சர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே இந்த ஒட்டமானுடைய படையெடுப்பை பற்றி எல்லா ட்ரூ டிராவலரும் சொல்கிறாங்க. அந்த தேசம் அந்த வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு கிறிஸ்துவம் இப்படி தழை துவங்கியது. ஒரு ஒரு சர்ச்சுக்கு பின்னாடி இருக்க வரலாறு, சின்ன சின்ன சிட்டி மெயின்டைன். அந்த இரநூறு வருடங்களுக்கு முன்னால் அந்த ஊர் சிட்டிங்கிறது எவ்வளோ தெரியுங்களா? ஒரு நாலு தெரு அடங்கியது ஒரு சிட்டியாக இருக்குது. அந்த சிட்டியை அப்படியே காம்பவுண்ட் போட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ ஜார்ஜ் டவுன் நம்ம ஊரில் இருக்குது, அதான் நம்ம ஊர் சிட்டி.
இன்னொன்று சார், வரலாறு அவன் பாதுகாக்கிறான், வரலாறை போற்றுகிறார்கள். அது நம்மள்ட்ட இல்லை.
அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது எனக்கு. நாலே தெரு, இவ்வளோ இவ்வளோ சந்துகள் தான் இருக்குது. இந்த சைடு பத்து பில்டிங், அதே நூற்றி ஐம்பது வருஷம் பில்டிங், அதுக்குள்ள பெரிய காம்பவுண்ட் போட்டுட்டான். இது ஓல்டு டவுன் அப்படின்னு வச்சுக்கிட்டு அது போகிறதுக்கு தனி பர்மிஷன், அதுக்கு ஒரு என்ட்ரி ஃபீ. அந்த ஊரில் சின்ன சின்ன கடைகள், அதே பழைய மாளிகைகள், அதை அப்படியே பொக்கிஷமாக பார்த்து அதை டூரிசமாக டெவலப் பண்ணி பணம் சம்பாதிக்கிறான். நம்ம ஊரில் பண்ணலாம், பண்ணலையே.
சார், அடுத்த பயணம் எதுவும் திட்டமிட்டு இருக்கீங்களா?
அடுத்த பயணம் தான் இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா இன்னும் போகலன்னா அடுத்த மாதம் சவுத் ஆஃப்ரிக்கா வரீங்களான்னு கேட்டிருக்காங்க. பட் இன்னும் சில வேலைகள் நிறைய இருக்குது. அதனால சவுத் ஆஃப்ரிக்கா இப்போ போகலாமா இல்லை திருப்பியும் ஷெங்கன் கண்ட்ரிஸ் இன்னும் போக வேண்டிய, எனக்கு வந்து மூணு மாதம் விசா, ஆறு மாதம் விசா கொடுத்துருக்காங்க. நான் அடிக்கடி பயணம் பண்ணுறதுனால மற்றவங்களுக்குலாம் ரெண்டு மாதம் கொடுத்தாங்க, எனக்கு ஆறு மாதம் விசா கொடுத்துருக்காங்க. மார்ச் வரைக்கும் நான் எத்தனை ட்ரிப் வேணால் ஷெங்கன் போயிட்டு வரலாம். அதனால சுவிட்சர்லாந்தில் என் நண்பர் இருக்கார், அவர் விஜய்குமார்னு, அவர் அவரை போய் பார்க்கலாம்னு ஒரு பிளான் இருக்குது. சரி, சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சுட்டு திரும்ப கிளம்பலான்னு இருக்கேன். பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
Thanks புத்தா, நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.